பெற்றோரை மதிக்க விட்டாலும் மனம் நோக செய்யாதீர்கள். படித்ததில் வலித்தது. கிட்டத்தட்ட 70 வயதிருக்கும் அவருக்கும். என்னோடு விஜயநகர் பேருந்து நிறுத்தத்தில் ஏறி எனதருகே அமர்ந்தார். பளீரென நரைத்தும் கொஞ்சம் கூட கொட்டாத தலைமயிர்கள், உழைப்பின் மூலம் உறுதியடைந்த தேகக்கட்டு, பழைய வார் செருப்பு, அங்கொன்றும் இங்கொன்றுமாக அழுக்கு தெளிந்த வேட்டி சட்டையுடன் கையில் சுருட்டி வைத்திருந்த தஞ்சை மகாராஜா துணிக்கடையின் மஞ்சப்பை. கோயம்பேடு போகும்லாயா என்றார் என்னிடம். போகும் தஞ்சாவூருங்களா என்றேன். ஆமாயா, பைய வீட்டுக்கு வந்துட்டு போறேன் என்றார். நீயும் தஞ்சாவூர் ஐயா என்றவரிடம் தலையாட்டி விட்டு, பையன் என்ன பண்றாப்லே என்றேன். இங்கேதான் ஏதோ மார்பிள்ஸ் கம்பெனி வச்சிருக்கான், ஊர் பக்கமே வரமாட்டேங்கிறான். ஏதோ பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் 2 நாளைக்கு முந்தி வந்தேன். பேரன் பேத்திகளை கண்ணார பார்த்துட்டு இப்போ போறேன் என்றவரிடம் ஒரு ஏக்கம் தெரிந்தது. 2 பொம்பளை பிள்ளையா, ஒரு பையன் எல்லாருக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சு 2 வருஷத்துல அவ போயிட்டான். அதுக்கப்புறம் நான் மட்டும்தான். முதல்ல எப்பயாச்சாவது என் பெரிய பொண்ணாவது வந்து பார்க்கும், இப்பெல்லாம் யாரும் வர்றது இல்லை என்றார். நான் கேட்காமலேயே. இப்போது எனக்கேதோ அவரிடம் கேட்கும் வேண்டுபோல இருந்தது. பையன் நல்லா பார்த்துக்கிறாப்புல என்றதும் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி சைரன் ஒலி எழுப்பி கொண்டிருந்த அவசர ஊர்தி வாகனத்தையே உத்து கவனித்து கொண்டிருந்தார். காதில் விழவில்லையோ என்ற எண்ணத்தில் நான் மீண்டும் பையன் உங்களை பார்த்துக்கிறாருல்ல என்றேன். தயக்கத்துடன் ம் என்றவர் சிறிது நேர அமைதிக்கு பிறகு, பார்த்துக்கிட்டு தான் இருந்தான், நிலத்தெல்லாம் என் மருமவ பேருக்கு மாத்திர வரைக்கும். அதுக்கப்புறம் அவன் ஊருக்கும் வரதில்லை, செலவுக்கும் பணமும் கொடுக்கறதும் இல்லை. இருக்கிற 2 பசுமாடு தான் எனக்கு இப்போ கஞ்சி ஊத்துது என்ற போது அவர் கண்களில் கண்ணீர் கட்டியிருந்தது. அவன் என்ன பண்ணுவான் பாவம், அவன் ஆட்டின படி ஆடுறான். இப்போ கூட அவன் வர்றதுக்குள்ள சொல்லாம கிளம்பி வந்துட்டேன். ஏதோ சாட மாலையே அவ கிளம்பி தொலைன்னு பேசுகிறப்பயே கிளம்பிடணும்னு தான் வந்துட்டேன். இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு கிடைக்காம படுத்திருக்கும் போதே உசுறு போயிடணும் தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் என்று இப்போது தூரத்தில் கேட்கும் ஆம்புலன்ஸ் ஒலியை கவனித்தபடியே பேசியவரிடம் மேற்கொண்டு பேசி எதையும் கிளற வேண்டாம் என்று தோன்றியது. நான் இறங்க வேண்டிய ஈக்காட்டு தாங்கல் நிறுத்தம் வந்ததும் ஏனோ இறங்கவில்லை. இவரை கோயம்பேடு அழைத்துச் சென்று பேருந்து ஏற்றிவிட வேண்டும் போல தோன்றியது. அப்படியே அவருடனேயே அமர்ந்து விட்டேன். ஏனென்று தெரியவில்லை, அவர் அருகில் அமர்ந்திருப்பது எனக்கு பிடித்திருந்தது. அவர் மீது வீசிய வியர்வை நாற்றம் இப்போது பாசமாக மாறிப்போயிருந்தது.
கோயம்பேடு வந்திறங்கியதும் பேருந்து நிலையத்தில் உள்ள உணவகத்தை காட்டி சாப்பிடலாமா என்றேன். வீட்டிலேயே சாப்பிட்டுத்தான் பஸ் ஏறினேன் என்று அவர் சொன்ன பதில் பொய்யென்று அவர் முகம் காட்டி கொடுத்தது. வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்று என்ன வேணுமோ வாங்கிக்க என்ற என்னை வெறிக்க பார்த்துவிட்டு ஒரு தோசை மட்டும் போதும் என்றார். இருவரும் வாங்கி சாப்பிட்டோம். அவர் சாப்பிடும் வரை பேசவே இல்லை. பின்னர் அரசு குடிநீர் ஒன்றை வாங்கி கொடுத்து தஞ்சை செல்லும் பேருந்து ஒன்றின் இருக்கையில் அந்த தண்ணீர் பாட்டிலை வைத்துவிட்டு கீழே இறங்கி நடத்துனரிடம் டிக்கெட் எடுக்க எனது பர்ஸை எடுத்தபோது என் கையை பிடித்து அவர் கசங்கிய பையிலிருந்த கசங்காத ஒரு 500 ரூபாய் தாளை எடுத்து தஞ்சாவூர் 1 என்றார். டிக்கெட் போக மீதம் கொடுத்த ரூபாயில் இருந்து ஒரு 50 ரூபாயை எடுத்து என் கையில் திணித்தார். தயவு செஞ்சு வாங்கிக்கையா, நான் இன்னும் அந்த நிலைமைக்கு வரல என்றதும் கண் முட்டிய கண்ணீருடனும் உயிர் வீங்க வைக்கும் வலியுடனும் விறுவிறுவென நடந்து வெளியில் வந்து பேருந்து பிடித்து என்னுடைய அறையில் நுழைந்தேன். என் கையில் திணித்த கசங்கி அந்த 50 ரூபாய் நோட்டை வெறித்து பார்த்தபடியும் அவரை பற்றி எண்ணி பார்த்தபடியுமே படுக்கையில் நெடுநேரமாக கிடக்கிறேன். அனைத்தையும் மறந்து. பெற்றோர்களை மதிக்காவிட்டாலும் மனம் நோக செய்யாதீர்கள்.